ப்ரோ, சங்கீதம் நூற்றி நாலு இருபத்தேழு எக்ஸ்பிளைன் பிரதர். என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்கேன். ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று அவைகள் எல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும். எப்படியா? எல்லாமே ஆண்டவர் படைச்ச எல்லாருமே ஆண்டவரை நோக்கி தான் முதல்ல என் நம்ம ஆகாரமும் என்ன தேவையோ ஆண்டவரை நோக்கி தான் முதல்ல நம்ம கேட்கணும். அவர் ஒரு மிருகத்தையே சொல்றாரு. அவர் எதை சொல்றாரு? திமிங்கலங்கள். அந்த முந்தன முந்தின வசனத்தை பார்த்தா திமிங்கலங்கள் இருக்கு அப்படின்னா அதை குறித்து தான் அதுல வருது. நம்மளும் அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில நமக்கு எதாவது தேவைன்னா அவரை நோக்கி தான் பார்க்கணும். எப்படி இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமான்னு நிறைய இது அப்படி தான் நடக்குது. நம்ம சுய புத்தியை தான் நம்ம ஃபர்ஸ்ட் நாடுறோம். ஆண்டவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கலாமே. ஆண்டவரை பற்றி தெரியலன்னா பரவாயில்ல, ஒருத்தர் சொன்னதுக்கப்புறம் தான் தெரியுதுன்னா அதுக்கப்புறம் நம்ம அதை ஃபாலோ பண்ணி போகிறது வேற. ஆண்டவரை பற்றி தெரிஞ்சிருக்கிறவங்களே ஃபஸ்ட்டு நாடுறது ஒரு சுய புத்தியோ ஒரு மனுஷனையோ தான் இருக்குது. ஏன் அவர் ஒரு மிருகத்துக்கு ஒரு உணவை ஏற்ற நேரத்தில் தருவாருன்னு அவைகள்லாம் காத்திருக்கு. ஏன் நம்மளால் காத்திருக்க முடியாது ஆண்டவருக்காக? நம்ம அவரோட ஆசீர்வாதத்தை நம்ம சுவைச்சது இல்லையா? அவரோட நன்மைகளை நம்ம சுவைச்சது இல்லையா? நம்ம அவருக்காக காத்திருக்கணும். என்ன என்ன சூழ்நிலை என்ன நிலைமையோ, உலகமே அழிஞ்சா என்ன, எது நடந்தா என்ன, அவருக்காக காத்திருக்கணும். அப்போனா நம்ம வாழ்க்கையில் நன்மைகள் நம்மளை தேடி வரும், ஆசீர்வாதங்கள் நம்மளை தேடி வரும். ஆனால் அவருக்கு காத்திருங்க. அவர் நம்மளை பசியில் வருந்து விட மாட்டார், நம்மளை வெ வெறுமான வெறுமனையாக விட மாட்டார், நம்மளை நல்லபடியாக தான் பாதுகாப்பார். அவர் ஏற்ற நேரத்தில் நம்ம வாழ்க்கையில் எல்லாத்தையும் செய்வார். இதை தான் அந்த வசனத்தில் கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதில் இருக்குது, இல்லை உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். ஆண்டவர் கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.